என் அத்தை மகனான விஜய் 20 வயது. தன் கல்லூரி படிப்பிற்காக என் இல்லம் தேடி வந்தான். அத்தை என் தாய்க்கு சமமானவள். அவளுக்கு புற்றுநோய் காரணமாக சில நாட்களுக்கு முன் மரணம் நேர்ந்தது. என் அத்தை நோய்வாய்ப்பட்ட 5 வருடங்களாக மருத்துவமனையிலேயே இருந்தார். அதனால் அத்தையின் கணவர் ரவிச்சந்திரன் அண்ணன் விஜயை முறையாக கவனிக்க முடியாமல் தவித்தார். அத்தை இறந்த சில நாட்களிலேயே அவர் வேறொரு திருமணம் செய்து கொண்டார். குழந்தையான விஜயை ஒரு காப்பகத்தில் விட்டுவிட அவர் முடிவு செய்திருந்தார். ஆனால் என் அத்தை இறக்கும் தருவாயில் என்னிடம் ஒரு உறுதிமொழி வாங்கி கொண்டார். தன் மகனை தாயை போலவே நான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று. சிறு வயதில் இருந்தே அவர் என்னை தன் சொந்த மகளாக வளர்த்ததால் அந்த வாக்கை நிறைவேற்றுவது என் கடமையாகப்பட்டது. வேறு வழியின்றி நான் என் கணவர் சஞ்சயிடம் பேசாமல் விஜயை என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். எங்களுக்கு திருமணமாகி 5 மாதங்களே ஆகியிருந்தன. சஞ்சய் அனாதை என்பதால் தாயின் பாசம் இழந்த விஜயை நம்முடன் தங்க வைப்பதில் அவருக்கு எந்த தயக்கமும் இல்லை. அனாதை நிலையில் வளர்ந்ததால் விஜயின் நிலை சஞ்சய்க்கு நன்றாக புரிந்தது. எங்களுடைய இளம் வாழ்க்கையில் இப்போது விஜயும் இணைந்தான். விஜய் தன் தாயை இழந்த துக்கத்தில் அமைதியற்று இருந்தான். அவனது வகுப்பு படிப்பு தடைபடாமல் இருக்க ஒரு நல்ல கல்லூரியில் அவனுக்கு சேர்க்கை வாங்கி தந்தேன். அவன் ஆரம்பத்தில் தனியாக ஒரு அறையில் இருந்தான். சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் என் அருகில் வந்து கண்ணீருடன் நின்றான். அக்கா, எனக்கு அம்மாவை ரொம்ப ஞாபகம் வருது. அந்த ரூமில் தனியா ரொம்ப பயமா இருக்கு. ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. அம்மா என்னை அணைச்சு கொஞ்சிதான் தூங்க வைப்பாங்க. நீயும் என்னை தாய் போல அணைச்சு உன் மடியில் தூங்க வைப்பாயா? அப்பதான் எனக்கு நல்ல தூக்கம் வரும் என்று கேட்டான். அவனின் பரிதாப நிலையை கண்டு தாய் பாசத்திற்காக தவிக்கும் அவன் உள்ளத்தை புரிந்து கொண்டு என் கண்களில் நீர் கசிந்தது. நான் அவனுக்கு உறுதி கொடுத்தேன். அன்றிலிருந்து நான் அவனுடைய தாயைப் போலவே அவனை கவனித்து இரவில் என் அருகில் வைத்து தூங்க வைப்பேன் என்று. அந்த நாள் முதல் விஜய் என் அருகிலேயே நிம்மதியாக தூங்கத் தொடங்கினான். நாட்கள் செல்ல செல்ல தாயின் பிரிவிலிருந்து அவன் மெல்ல மீண்டு வந்தான். சஞ்சய் ஒரு பெரிய நிறுவனத்தில் உயர் அதிகாரியாக இருந்ததால் அதிகாலையிலேயே வேலைக்கு சென்று விடுவார். சில நேரங்களில் நான் சந்தைக்கு சென்று வீட்டு தேவைக்கான மளிகை ஜாமான்களை வாங்குவேன். ஒரு நாள் அதிக சுமையுடன் சாலை கடக்கும் போது தவறுதலாக ஒருவரிடம் மோதிவிட்டேன். என் கையில் இருந்த காய்கறி பைகள் கீழே விழுந்தன. மன்னிக்கவும், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறியவாறு அவர் காய்கறிகளை எடுத்து பையில் போட உதவினார். நிமிர்ந்து பார்த்தபோது அவர் ரவிச்சந்திரன் அண்ணன் என்பதை அறிந்தேன்.
அவர் தன் புதிய மனைவியுடன் சந்தைக்கு வந்திருந்தார். அவர் என்னை அங்கிருந்த டீ கடைக்கு அழைத்து சென்று தன்னுடைய புதிய மனைவியை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு அவரை சிறிது தூரம் முன்னால் செல்ல சொல்லிவிட்டு என்னிடம் தனிமையில் பேசத் தொடங்கினார். அஞ்சலி, உன் குணம் ரொம்ப பெருசு. நீ விஜய்க்கு அடைக்கலம் கொடுத்தது உன் பெருந்தன்மையை காட்டுது. ஆனா நான் ஒன்னு சொல்லணும். நேரம் இன்னும் கடந்து போகலை. தயவு செஞ்சு அவனை ஏதாவது விடுதியில் சேர்த்து விடு. அவன் இன்னும் சின்ன பையன்னு நினைக்காதே. அவன் வெளியே தெரிகிற மாதிரி இல்லை. என் புது மனைவி ரொம்ப இளமையானவள். அவளை அவன் ஒருபோதும் அம்மா என்று பார்க்க மாட்டான். அதுதான் அவனை நான் காப்பகத்தில் சேர்க்க முடிவெடுத்ததன் காரணம். இன்னும் சில காரணங்கள் இருக்கு. அதை உன்னிடம் சொல்ல நான் விரும்பவில்லை. அது மிகவும் மோசமான விஷயம். உன் இளமை வாழ்க்கை இப்போதுதான் ஆரம்பிச்சிருக்கு. உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தன் சொந்த மகனை பற்றிய அவர் வார்த்தைகள் எனக்கு கோபத்தை வரவழைத்தன. அவரது சுயநலத்தை எண்ணி நான் கொதித்தேன். அண்ணே, போதும், நிறுத்துங்கள். இனிமேல் விஜயை பற்றி ஒரு வார்த்தை கூட என்னிடம் பேச வேண்டாம். நீங்க இப்படி பேசலாமா? நான் என் அத்தைக்கு கொடுத்த வாக்கை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றுவேன். உங்களைப் போல என் குழந்தையை தெருவில் விடமாட்டேன் என்று ஆணித்தரமாக கூறிவிட்டு கோபத்துடன் வீட்டுக்கு வந்தேன். நான் கோபமாக இருப்பதை விஜய் கவனித்தான். அக்கா, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு கோபமா இருக்க என்று கேட்டான். அவனை பார்த்ததும் என் கோபம் அடங்கியது. எதுவும் இல்லை என்று கூறி அந்த பேச்சை முடித்து கொண்டேன். ரவிச்சந்திரன் அண்ணனின் வார்த்தைகள் மனதில் உறுத்தி கொண்டிருந்தாலும் அவற்றை பற்றி சஞ்சய் அல்லது விஜயிடம் சொல்ல நான் விரும்பவில்லை. ஒரு நாள் இரவு சஞ்சய் என்னை பார்த்து மெதுவாக பேசினார். விஜய் செல்லம், கொஞ்ச நாளைக்கு உன் அறையில் தனியா தூங்க முடியுமா? உனக்கு தான் சொந்த ரூம் இருக்கே. சஞ்சய் கேட்டதும் விஜய் மறுபேச்சு பேசாமல் சரி மாமா என்று தன் அறைக்கு சென்று விட்டான். விஜய் சென்றதும் நான் சஞ்சயிடம் ஏன் திடீர்னு அவனை தனியா அனுப்பிட்டீங்க என்று கேட்டேன். அதற்கு சஞ்சய், அஞ்சலி, நமக்கு இப்போதான் கல்யாணம் ஆகி இருக்கு. வேலை பளுவுல உன்னையும் என்னையும் மறந்துட்டோம்னு எனக்கு தோணுது. நம்ம இளமை நாட்களை நாம வாழ வேண்டாமா என்றார். அவர் சொல்வது முற்றிலும் உண்மைதான். கடந்த சில நாட்களாக நான் சஞ்சயை முற்றிலும் மறந்துவிட்டது போல் உணர்ந்தேன். இது எங்கள் இருவரின் புதிய வாழ்க்கை. இருவரும் நேரம் செலவிடுவது முக்கியம். நான் அவரிடம் மன்னிக்கவும் என்று சொல்லி அவரை அணைத்து கொண்டேன். அப்போது நான் விஜய் தனியா தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதா சொன்னானே, அவன் தூங்கிட்டானான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அப்போதான் நம்முடைய இந்த தனிமை தருணங்களில் பிரச்சனை வராது என்று சொல்லிவிட்டு மெதுவாக விஜய் அறைக்கு சென்றேன். அறையின் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தேன். உள்ளே இருந்த காட்சி என்னை பேரதிர்ச்சியில் உறைய வைத்தது. விஜய் தன் ஆடைகளை களைத்துவிட்டு சுவரை பார்த்தவாறு நிர்வாணமாக நின்றிருந்தான். அவன் கையில் இருந்த அலைபேசியில் என் புகைப்படத்தை பார்த்து கொண்டு விரைவில் தனது ஆசையை நிறைவேற்ற கடும் முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தான்.
அதை கண்டதும் எனக்கு ஒரு கணம் உறைந்தது. விஜய் இப்போது வளர்ந்து விட்டான். அவன் ஒரு இளைஞன். தாய் பாசம் கேட்டு வந்தவன் மனதில் வேறு ஏதோ ஒரு எண்ணம் இருக்கிறது என்று புரிந்தது. நான் அதிர்ச்சியோடு என் அறைக்கு திரும்பினேன். சஞ்சய் என் வரவுக்காக ஆவலுடன் காத்திருந்தார். ஆனால் என் மனம் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீளவில்லை. என் முகத்தில் தெரிந்த கலக்கத்தை பார்த்த அவர், என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு சோர்வா இருக்கே என்று கேட்டார். நான் சாதாரணமாக சிரித்து ஒன்றுமில்லை என்று சொல்லி விஜயை பற்றிய அந்த உண்மையை கணவரிடம் சொல்லவில்லை. விஜய் தூங்கிட்டானா என்று சஞ்சய் கேட்டார். ஆமாம், தூங்கிட்டான் என்றேன். உடனே சஞ்சய் என்னை கட்டியணைத்து இழந்த சில நாட்களுக்கு பிறகு நாங்கள் இருவரும் மீண்டும் காதலின் பொலிவில் இணைந்தோம். சில நாட்கள் கழித்து சஞ்சய் அலுவலகத்திலிருந்து தொலைபேசியில் அழைத்தார். அஞ்சலி, நான் சீக்கிரம் வீட்டுக்கு வருவேன், உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு என்றார். நான் மிகவும் ஆவலுடன் காத்திருந்தேன். மதிய உணவு தயாரான பிறகு கதவு மணியை யாரோ அடித்தார்கள். சஞ்சய் வந்துவிட்டார் என்று ஓடிப்போய் பார்த்தால் வெளியே நின்றது விஜய்தான். கல்லூரி முடிந்து வந்திருந்தான். நான் கதவை மூடும்போது சஞ்சய் வந்துவிட்டார். நான் அவசரமாக சென்று விஜயின் கண் முன்னேயே அவரை கட்டி அணைத்து ஆச்சரியம் என்ன என்று துள்ளி குதித்து கேட்டேன். விஜய் எங்களை ஒரு வித்தியாசமான பார்வையுடன் பார்த்தான். அதை கவனித்த நான் சஞ்சயை விட்டு விலகினேன். உணவருந்தும் நேரத்தில் சஞ்சய் அந்த ஆச்சரியத்தை கூறினார். என்னோட கம்பெனிக்கு வெளிநாட்டில் இருக்கும் தலைமை அலுவலகத்தில் இருந்து ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு. கம்பெனி சார்பாக நான் ஒரு வாரம் அங்க போகணும். ரொம்ப முக்கியமான வேலை. என்னையும் என்னோடு ஒருத்தரையும் கூட்டிட்டு போக அனுமதி கொடுத்திருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் போகலாம்னு பிளான் போட்டேன். ஆனால் அவர் ஒரு வாரம் வெளிநாட்டில் தங்கியிருக்க வேண்டும். மேலும் வெளிநாட்டு பயணத்திற்கு 2 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதாவது விஜயை உடன் அழைத்து செல்ல முடியாது. விஜயை தனியாக விட்டுட்டு ஒரு வாரத்திற்கு நாங்கள் இருவரும் வெளிநாட்டிற்கு போவது சரியாக இருக்காது என்று உணர்ந்தேன். அன்று இரவு சஞ்சய் வேலை முடிந்து வந்ததும் நான் வெளிநாட்டு பயணத்திற்கு மறுப்பு தெரிவித்தேன். என் முடிவால் சஞ்சய் மிகவும் வருத்தப்பட்டார். அடுத்த நாள் வேறு வழியின்றி மனதை சமாதானப்படுத்திக் கொண்டு அவர் வெளிநாட்டிற்கு புறப்பட்டார். அவர் போன பிறகு நானும் விஜயும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். வெளிநாட்டு பயணம் கைவிடப்பட்டதால் இருவருக்குமே மன வருத்தம் இருந்தது. அதை மாற்ற நாங்கள் இருவரும் வெளியே சென்று வர முடிவு செய்தோம். மாலில் சுற்றினோம். ஒரு நல்ல திரைப்படம் பார்த்தோம். திரைப்படம் ஓடும் போதே விஜய் என் தோள் மீது தலை வைத்து சத்தம் இல்லாமல் தூங்கிவிட்டான். வெளியில் வந்தும் இருவரும் மிகவும் குதூகலமாக பொழுதை கழித்தோம். வீட்டிற்கு திரும்பியதும் நான் குளிக்க சென்றேன். குளித்துவிட்டு வந்தபோது என் அறையில் இருந்த கட்டிலில் விஜய் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். அவனை எழுப்ப மனமில்லாமல் நானும் அவன் அருகில் படுத்து தூங்கிவிட்டேன். நள்ளிரவில் விழித்த போது விஜய் என்னை கெட்டியாக கட்டிப்பிடித்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் இன்னும் என்னை தன் அம்மாவாகவே நினைத்து அணைத்து தூங்குகிறான் என்று எண்ணி நானும் மீண்டும் தூங்கிவிட்டேன். மறுநாள் காலையில் நான் அவனுக்கு சிற்றுண்டி பரிமாறினேன். நேற்று நாள் எப்படி இருந்தது, எவ்வளவு ஜாலியா சுத்தினோம் இல்லையா என்று நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் விஜய் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் திடீரென அவன் முகத்திற்கு அருகில் கைகளை தட்டினேன். அவன் அதிர்ச்சியில் மீண்டான். என்ன விஜய், என்னையே இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? நான் ஏதோ கேட்கிறேன், நீ கவனிக்கவே இல்லை என்றேன். ஒன்றுமில்லை அக்கா என்று சொல்லிவிட்டு அவன் எழுந்து ஹாலுக்கு சென்று உணவு அருந்தினான். அவனது இந்த வித்தியாசமான செயல் எனக்கு சற்று குழப்பத்தை அளித்தது. நாட்கள் நகர்ந்தன. விஜய் எனக்கு என் மகனைப் போலவே இருந்தான். சஞ்சய் வெளிநாடு சென்றதிலிருந்து விஜய் தினமும் என் அருகில் வந்து படுத்துக் கொள்வான். ஆனால் இப்போது அவனது தொடுதலில் எனக்கு ஒரு மாற்றம் தெரிந்தது. அவன் இப்போது வளர்ந்து விட்டான். அவனது நடவடிக்கைகளிலும் மாற்றங்கள் மெல்ல தெரிய தொடங்கின. அவன் திடீரென்று என் அறைக்குள் வரத் தொடங்கினான். ஒரு நாள் என் அறையில் உடை மாற்றிக் கொண்டிருந்த போது திடீரென்று விஜய் உள்ளே வந்தான். அவனது திடீர் வரவால் நான் மிகவும் பதட்டமடைந்து வேகமாக உடையை மாற்றி குளியலறைக்குள் சென்றேன். உடையை மாற்றிக்கொண்டு நான் வெளியே வந்தபோது விஜய் குளியலறை வாசலில் எனக்காக காத்து கொண்டிருந்தான். கோபத்துடன் நான், விஜய், ஏன் என் அறைக்குள்ள திடீர்னு வந்த என்று கேட்டேன். அவன் அப்பாவியாக, அக்கா, நான் ஒரு சூப்பர் படம் பென்டிரைவ்ல கொண்டு வந்தேன். ரொம்ப போர் அடிக்குது, நாம ரெண்டு பேரும் பார்க்கலாம், பார்த்தா நல்லா இருக்கும் என்றான். அவனது முகம் அப்பாவியாக இருந்ததால் என்னால் அவனை கோபிக்க முடியவில்லை. நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். இருவரும் ஹாலில் அமர்ந்து திரைப்படம் பார்த்தோம். சிறிது நேரத்தில் அந்த திரைப்படத்தின் தகாத காட்சிகள் வரத் தொடங்கின. விஜயின் முன்னால் அதை பார்ப்பதற்கு எனக்கு வெட்கமாக இருந்தது. நான் அவனிடம், விஜய், நீ படத்தை பாரு, எனக்கு வீட்ல சில வேலைகள் இருக்கு, நான் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து விலகினேன். பிறகு இருவரும் இரவு உணவு அருந்திவிட்டு தூங்கினோம். ஒரு நாள் மாலை நான் பெண்கள் கூட்டத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. விஜய் கல்லூரிக்கு சென்றிருந்ததால் நான் தனியாக இருந்தேன். நேரம் சுமார் 6:30 மணி இருக்கும். நான் உடை மாற்றி கொண்டிருந்த போது எனக்கு மிகவும் பிடித்த இளஞ்சிவப்பு நிற புடவை காணாமல் போனது. நான் அனைத்து அறைகளிலும் தேடி அலைந்தேன். பிறகு விஜயின் அறைக்கு சென்றபோது என் பார்வை அவன் கட்டிலின் அடியில் இருந்த அந்த இளஞ்சிவப்பு புடவையின் மீது விழுந்தது. அதிர்ச்சி அடைந்தேன். என் புடவை இங்கே எப்படி வந்தது? நிகழ்ச்சிக்கு நேரமானதால் புடவையை எடுத்து அணிந்து கொள்ள தொடங்கினேன். ஆனால் புடவையின் ஒரு பகுதியில் ஏதோ ஒட்டும் தன்மை இருப்பதாய் உணர்ந்தேன். உடனடியாக புடவையை கழற்றி பார்த்தேன். புடவையின் மீது அடர் நிற கறை ஒன்று ஒட்டப்பட்டிருந்தது. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, இது விஜயின் அநாகரிக செயல். விஜய் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று என் மனம் குழம்பியது. ஆனால் யோசிப்பதற்கு எனக்கு நேரமில்லை. வேறு புடவையை அணிந்து கொண்டு நான் நிகழ்ச்சிக்கு கிளம்பினேன். மறுநாள் காலையிலும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. நான் சந்தைக்கு புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருந்த போது விஜய் அவசரமாக குளியலறையிலிருந்து வெளியே வந்து, அக்கா, நான் காலேஜுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். நான் உடை மாற்றும்போது குளியலறையில் என் உடை ஒன்றை கீழே கிடப்பதை பார்த்தேன். அதுவும் கறையுடன் இருந்தது. சஞ்சய் வெளிநாடு சென்றதிலிருந்து விஜய் இப்படி சிறுபிள்ளைத்தனமான வேலைகளை செய்வதை நினைத்து எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டது. நான் அதை பற்றியே யோசித்துக் கொண்டு சந்தைக்கு சென்றுவிட்டு திரும்பினேன். ஒரு வாரம் கழித்து சஞ்சய் வெளிநாட்டிலிருந்து வீடு திரும்பினார். அவர் வந்ததும் விஜய் மீண்டும் ஒரு வித்தியாசமான பிடிவாதத்தை காட்டினான். நான் அக்கா கூடத்தான் தூங்குவேன், எனக்கு அக்காவோட பழக்கமாயிடுச்சு, தனியா தூங்க மாட்டேன் என்று அடம் பிடித்தான். சஞ்சய் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. விஜய் ஒரு இளைஞன், அவன் தனியாகத்தான் தூங்க வேண்டும் என்று சஞ்சய் கோபப்பட்டார். சில நாட்கள் இப்படியே சென்றன. நான் தூங்கும்போது கட்டிலில் இருந்து எந்திரிக்க முயல்வேன். ஆனால் அப்போது என் அருகில் இருந்து வரும் ஒரு வித்தியாசமான வாசனை என்னை மீண்டும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்த்தும். விஜய் அருகில் இருப்பதால் சஞ்சயால் என் அருகில் படுத்து தூங்க முடியவில்லை. எனவே நள்ளிரவில் யாருக்கும் தெரியாமல் வந்து என்னுடன் நேரம் செலவிட்டு நான் விழிப்பதற்கு முன் தன் அறைக்கு சென்று விடுவார். இந்த இரவு ரகசிய சந்திப்பு எனக்கு ஒரு வகையில் பிடித்திருந்தது. அந்த சென்ட் வாசனை ஒரு மாய உலகிற்கு கொண்டு செல்வது போல இருந்தது. சஞ்சயின் கோபம் குறைந்து விட்டது என்பதை நான் உணர்ந்தேன். ஒரு நாள் காலையில் சஞ்சய் அலுவலகம் செல்லும் போது நான் அவருக்கு டப்பாவை எடுத்து கொடுத்து அன்புடன் அணைக்க முயன்றேன். அவர் கோபத்துடன் என் கைகளில் இருந்த டப்பாவை வாங்கிவிட்டு, அஞ்சலி, இந்த போலியான பாச நாடகத்தை என் முன்னால் நடத்தாதே. உன் கணவனை விட உனக்கு இப்போது விஜய் தான் முக்கியமாயிட்டான். மனைவியா நீ என் கடமைகளை தொலைச்சிட்ட, அது எனக்கு தெளிவாக தெரியுது என்று கூறிவிட்டு வேலைக்கு சென்று விட்டார். சஞ்சய் சென்ற பிறகு இந்த குழப்பம் ஏன் என்று எனக்கு புரியவில்லை. இரவெல்லாம் அவர்தான் என்னுடன் சந்தோஷமாகத்தானே இருந்தார். பிறகு ஏன் இப்படி பேசினார்? சஞ்சய் சென்ற பிறகு விஜய் கல்லூரிக்கு கிளம்பி சென்றான். நான் துணிகளை துவைப்பதற்காக விஜயின் துணிகளை எடுக்க அவன் அறைக்கு சென்றேன். விஜய் என்னுடன் தூங்க அடம் பிடிப்பதால் எங்களுக்கும் சஞ்சய்க்கும் இடையே அடிக்கடி சண்டை வரத் தொடங்கியது. கடைசியில் வெறுப்படைந்த சஞ்சய் தன் அறைக்கு சென்று படுத்துக் கொண்டார். விஜய் என் அருகில் படுத்துக் கொள்வான். அந்த இரவில் என் மீது வித்தியாசமான கைகளில் தொடுதலை உணர்ந்தேன். அது சஞ்சய் தான் என்று நினைத்தேன். காரணம், அவர் அடிக்கடி வந்து என்னுடன் இரவு நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பது வழக்கம். அறையில் விளக்குகள் அணைக்கப்பட்டிருப்பதால் யார் தொடுகிறார்கள் என்பது தெரியவில்லை. அது என் கணவராக இருக்கும் என்றே நம்பி நானும் முழு சகயோகத்தை கொடுத்தேன். மறுநாள் காலையில் துணிகளை எடுக்க சென்றபோது விஜயின் பேண்ட் பையில் ஒரு சிறிய புடவையை பார்த்தேன். அதை எடுத்து முகர்ந்து பார்த்தேன். எனக்கு தலை சுற்றியது போல் இருந்தது. இதுதான் அந்த வாசனை. என் கணவர் இரவில் வரும்போது எனக்கு வருமே அதே மயக்கும் வாசனை. அந்த பொட்டலம் விஜயின் பையில் எப்படி வந்தது? அவனிடம் எனக்கு சந்தேகம் வலுத்தது. என் கணவர் அவனை எவ்வளவு சமாதானப்படுத்தியும் அவன் தன் அறையில் தூங்க மறுக்கிறான். அவன் கண் முன்னேயே எங்களுக்கிடையே சண்டை நடக்கிறது. இருந்தும் அவன் மாறவில்லை. அன்று இரவும் சஞ்சய் என் மேல் கோபப்பட்டு விஜயின் அறைக்கு சென்று விட்டார். நான் சஞ்சயிடம் அந்த பொட்டலத்தை பற்றி பேசவில்லை. அன்றிரவும் விஜய் என் அருகில்தான் படுத்திருந்தான். விஜயின் இந்த விசித்திர செயல்களாலும் சஞ்சயின் கோபத்தாலும் நான் மிகவும் சோர்வடைந்தேன். அதனால் இன்று இந்த நாடகத்திற்கு முடிவு கட்டி விட வேண்டும் என்று தீர்மானித்தேன். இன்று இரவு என் அறைக்கு வருவது என் கணவரா அல்லது விஜயா என்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். விஜய் என் அருகில் தூங்கிக் கொண்டிருந்தான். நான் அறையில் முழு இருளை ஏற்படுத்தினேன். சிறிது நேரம் என் கண்களும் உறங்கிவிட்டன. திடீரென்று என் மீது அநாகரிகமான ஒரு தொடுதலை உணர்ந்தேன். நான் உடனடியாக என் அருகில் இருந்த விளக்கை ஒளிர செய்தேன். விளக்கு எரிய தொடங்கியதும் என் முன்னால் இருந்த காட்சி என்னை பேய் அறைந்தது போல் ஆக்கியது. அது என் கணவர் சஞ்சய் இல்லை, விஜய் தான். என் மாண்டி அருகில் அமர்ந்து உடலின் மேல் தன் கையை அந்த அநாகரிக செயலை செய்து கொண்டிருந்தான். அவனை அந்த கோலத்தில் பார்த்ததும் நான் அதிர்ச்சியுடன் கட்டிலில் இருந்து துள்ளி குதித்து உட்கார்ந்தேன். இப்போது நான் யோசித்தேன். விஜய் அவளது குரல் அதிர்ச்சியிலும் பயத்திலும் நடுங்கியது. விஜய் விளக்கு திடீரென போடப்பட்டதால் அதிர்ச்சியடைந்து தன் தவறு வெளிப்பட்டு விட்டதை உணர்ந்தான். அவன் முகத்தில் தாய் பாசம் தேடிய அந்த பரிதாபமான சாயல் இப்போது இல்லை. ஒரு குரூரமான இளமையின் வெறி மின்னியது. அஞ்சலி சட்டென்று படுக்கையிலிருந்து விலகி சுவரோடு ஒட்டி நின்றாள். நீ நீ என்ன செய்துகிட்டு இருந்த? அவளால் வேறு வார்த்தைகளை உச்சரிக்க முடியவில்லை. விஜய் மெதுவாக எழுந்து அவளை நெருங்கினான். அக்கா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னுடைய இந்த தொடுதலை அம்மா மாதிரி இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன் நீ சும்மா இருந்த? எனக்காகத்தான் காத்திருக்கிறியா என்று மிக சாதாரணமாக ஒரு வளர்ந்த ஆணின் துணிச்சலுடன் கேட்டான். விஜயின் இந்த வார்த்தைகள் அஞ்சலிக்கு தன் மாமா ரவிச்சந்திரன் அண்ணன் சொன்ன எச்சரிக்கையை நினைவுபடுத்தியது. அவன் வெளியே தெரிகிற மாதிரி இல்லை. அன்று அவர் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. இது தாயின் பாசம் அல்ல, இளமையின் அநாகரிக ஆசை. திடீரென்று அவளது கவனம் அவன் சட்டை பைக்குள் இருந்து வெளியே நீட்டியிருந்த வெள்ளை நிற பொட்டலத்தின் மீது விழுந்தது. துணிகளை துவைக்க சென்றபோது அவனது பாக்கெட்டில் கண்ட அதே வாசனை தூள் அதுதான். அந்த பொட்டலம், அதுல என்ன இருக்கு? அஞ்சலி அதிர்ச்சியிலிருந்து மீண்டு சற்று கோபத்துடன் கேட்டாள். விஜய் தயங்கினான். அது சும்மா ஒரு பவுடர் அக்கா. பொய் சொல்லாதே, அதுலதான் எல்லா ரகசியமும் இருக்கு இல்லையா? உன்னோட அநாகரிக செயலை மறைக்க அதை தான் பயன்படுத்தினியா என்று அஞ்சலி ஆவேசத்துடன் கத்தினாள். விஜய் அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். ஆமா மாமா, என்னை உங்க ரூம்ல தூங்க வேண்டாம்னு சொன்னப்போ ஒரு நாள் நான் உங்களை பார்க்க வந்தேன். நீங்க என்னோட போட்டோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அவருக்கு காட்டணும்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருந்தீங்க. அப்போதான் எனக்கு இந்த யோசனை வந்தது. அவன் தொடர்ந்தான். அந்த சென்ட் பவுடர் ரொம்ப பழசு, லேசா மோப்பம் பிடிச்சா மயக்கம் வரும். அதை தலைமாட்டில் வச்சுட்டு தான் நான் தினந்தோறும் உங்க பக்கத்துல படுத்தேன். மாமா நடு ராத்திரி வரும்போது நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருப்பீங்க. அதே சமயம் நீங்க அவரை சம்மதத்தோட ஏத்துக்கிட்ட மாதிரி நடந்துப்பீங்க. காலையில அவர் ரூமிற்கு போக நீங்கள் என் அருகில் படுத்திருக்க யாருக்கும் சந்தேகம் வராது. அக்கா, அன்னைக்கு நீங்க கொடுத்த அந்த பாசம் எனக்கு போதும். உங்க மேல எனக்கு வேறு விதமான ஆசை வந்துடுச்சு. அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அஞ்சலியின் இதயத்தை பிளந்தது. தன் கணவன் தன்னை தவறாக பேசியது, தன் பாசத்திற்காக ஏங்கிய அத்தை மகன் காட்டிய துரோகம், தன்னுடைய அறியாமையால் நடந்த இந்த குழப்பங்கள் அனைத்தையும் எண்ணி அவள் தளர்ந்தாள். விஜயை அறைக்கு வெளியே போகும்படி அஞ்சலி கெஞ்சினாள். விஜய் தன் தாயின் இழப்பால் ஏற்பட்ட காயத்தை காண்பித்தது ஒரு பாவனை என்றும் இது ஒரு திட்டமிட்ட சதி என்றும் அஞ்சலி புரிந்து கொண்டாள். அவள் அடுத்ததாக தன் கணவர் சஞ்சயை எதிர்கொள்ள வேண்டும். அஞ்சலி நடுங்கும் உடலுடன் விஜயின் அறைக்கு சென்றாள். சஞ்சய் படுக்கையில் வெறுப்புடன் படுத்திருந்தார். அவள் மெதுவாக அவருக்கு அருகில் சென்று படுக்கையில் அமர்ந்து நடந்த அனைத்தையும் கண்ணீருடன் கூறினாள். வாசனை பொட்டலம், விஜயின் அநாகரிக செயல்கள், ரவிச்சந்திரன் அண்ணனின் எச்சரிக்கை, அவளது அறியாமை மற்றும் கடைசியாக இன்றிரவு நடந்த அதிர்ச்சி ஆகிய அனைத்தையும் அவர் முன் வெளிப்படுத்தினாள். அவள் முடிக்கும் போது சஞ்சய் அமைதியாக இருந்தார். அவர் அவளை பார்த்து ஒரு கேள்வியை தொடுத்தார். அஞ்சலி, நீ ஏன் இன்னும் என் அருகில் வந்து அமர்ந்திருக்கிறாய்? அவள் அதிர்ச்சியடைந்தாள். சஞ்சய், என்ன இப்படி பேசுறீங்க? அப்போ நானும் விஜய் தான் என்று நினைத்துதான் எனக்கு முழு சம்மதம் கொடுத்தாயா? உன் தொடுதலை நான் உணர்ந்தேன். அது விஜயுடையது என்று உனக்கு புரியவே இல்லையா? நீ ஒரு மனைவி. அந்த தொடுதலின் வித்தியாசம் கூடவா உனக்கு தெரியவில்லை? அவளது பதில் என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. எனக்கு அவனை ஒரு பாசமான பையனாக தெரிந்தது. என் அத்தையின் வாக்கை நான் மீறக் கூடாதுன்னு நினைத்தேன். அவன் தாய் பாசத்துக்காக ஏங்குறான்னு நினைச்சு கண்ணை திறக்க மறந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க என்று அவள் அழுதாள். சஞ்சய் மெதுவாக எழுந்து அமர்ந்தார். அஞ்சலி, உன் தாய் பாசமும் அத்தைக்கு கொடுத்த வாக்கும் உன்னுடைய சொந்த வாழ்க்கையை குழப்பிவிட்டது. நீ செய்தது ஒரு வகையில் நல்ல செயல். ஆனால் உன் கணவன் மீதுள்ள கடமையை நீ மறந்தாய். விஜயால் நம்முடைய நெருக்கம் உடைந்தது. பிறகு உனக்கும் ஒரு இளைஞனின் தவறான ஆசையால் அநாகரிகமான தொடுதல்கள் கிடைத்தது. இன்று இந்த உண்மை தெரிந்த பிறகு நாம் மூவரும் ஒன்றாக இந்த வீட்டில் இருப்பது முடியாது. அடுத்த சில நாட்களில் அஞ்சலி விஜயை அவன் அப்பாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஆனால் அதுவும் ஆபத்து என்பதால் ஒரு நல்ல காப்பகத்தில் சேர்த்து அவனுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வதாக சஞ்சயிடம் கூறி தனது அத்தையின் வாக்குறுதியை காப்பாற்றினாள். விஜயை விட்டு சென்ற பிறகு அஞ்சலியும் சஞ்சயும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் சில நாட்கள் தவித்தனர். இறுதியில் சஞ்சய் தான் மனைவியை விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை என்று உணர்ந்து அஞ்சலியை மீண்டும் கரம் பற்றினார். அவள் செய்த தவறு தாய் பாசத்தின் விளைவுதான் என்று உணர்ந்து அவளது மனதின் காயங்களுக்கு ஆறுதல் அளித்து இருவரும் தங்கள் புதிய வாழ்க்கையை தனிமையில் தொடங்கினர். விஜய் உண்மையின் பாதையில் இருந்து விலகி அத்தை மகளுக்கு துரோகம் செய்தான். அஞ்சலியின் தாய்மை உணர்வு அவளது இளமை வாழ்க்கையின் குழப்பத்தையும் சோதனையையும் ஏற்படுத்தியது. உண்மையற்ற அன்பு என்பது ஒருநாள் வெளிவந்தே தீரும். அஞ்சலி தன் தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டாள். அந்த குடும்பம் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுத்து இறுதியில் தனிமையிலும் அமைதியிலும் தங்கள் வாழ்க்கையை தொடர்ந்தது.